தம்பி மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ராஜா ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் பேசுகிற பொழுது, இயக்கம் கட்டமைப்போடு வலுவாக செயல்பட வேண்டும் என்றால் என்ன தேவை என்று கேட்ட பொழுது இங்கே இருந்து ஒரு குரல் வந்தது, வலிமையான தலைமை என்று. எனக்கு ரொம்ப பிடிச்ச பதில் அது. ஒற்றுமை, பணபலம் இவற்றையெல்லாம் கடந்தது ஒரு வலிமையான தலைமை. அந்த சொல் எனக்கு ஒரு ஈர்ப்பை தரக்கூடிய ஒரு சொல். ஏனென்றால் உங்களை போல ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்தவன் நான். உங்களைப் போல சாதாரண நிலையில் இருந்து வந்தவன் நான். முன்னே பின்னே 20 வாகனங்கள் அணிவகுத்து சென்றால்தான் தலைவர் என்கின்ற அந்த நினைப்பை முதலிலே உடைத்தவன் நான். மாவட்ட செயலாளர் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார், பொருளியல் பலம் இருந்தால்தான் அரசியலை கைப்பற்ற முடியும் என்று. உடன்படுகிறேன். செயல்படுவதற்கு நிதி தேவைதான், பாதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவுவதற்கு நிதி தேவைதான். ஆனால் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு வெறும் பணபலம் ஒருபோதும் உதவாது. ஒருவேளை பணபலம் தான் அரசியலை தீர்மானிக்கும் நிர்மாணிக்கும் என்றால் அண்ணன் வாண்டையார் அவர்களும் சேதுராமன் அவர்களும் எப்போது உயிரை அமர்ந்திருப்பார்கள். அவர்களிடம் இல்லாத பணமா? மதுரை மாநகராட்சியின் வருமானத்திற்கு சரியான நிகர் வருமானம் கொண்டது அவருடைய மருத்துவமனை. ஆனாலும் கூட 20 ஆண்டு காலமாக ஒரே ஒரு சீட்டுக்காக திராவிட கட்சிகளிடம் கையேந்தி நிற்கிறார். அப்படி கிடைக்கக்கூடிய தொகுதியை கூட வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார். சிதம்பரத்திலே இறங்கினால் சிதம்பரம் நகரிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சொத்தும் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுக்கானது. ஆனால் கள்ளர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய, இருக்கக்கூடியதிலே அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதியான திருவெறும்பூரிலே சாதாரண ஒரு திமுக வேட்பாளர் KN சேகரிடம் 20,000 வாக்குகள் வித்தியாசத்திலே தோல்வியை தழுவுகிறார். ஆக பணம் பிரதானம் அல்ல.
வேறு என்ன பிரதானமாக இந்த சமூகத்திற்கு தேவைப்படுகிறது? சொன்னார்களே, வலிமையான தலைமை, அதோடு நிறுத்திக் கொண்டீர்கள். ஆனால் இலக்கோடு கூடிய பார்வை தேவை. வெறும் வலிமையை வைத்துக் கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. தலைவர் உடல் வலிமையாக இருக்கலாம், பொருளாதார வலிமையாக இருக்கலாம், ஆனால் கருத்தியல் வலிமை இருக்கிறதா? கருத்தியல் ரீதியாக மற்ற எண்ணற்ற இத்தனை 100 1000 அமைப்புகள் தேவர் சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அவற்றிலெல்லாம் இவர்கள் எந்த வகையிலே மாறுபட்டவர்கள்? இவர்களும் அதிமுகவிடம் திமுகவிடம் தானே நம்மை அடைமான வைப்பார்கள். பணத்திற்கு நாளை மதிப்பளித்து சென்று விடுவார்களே. அங்கே தரக்கூடிய ஒரு சீட்டுக்காக இரு சீட்டுக்காக இவர்கள் அத்தனையும் துறந்து நிற்பார்களே. ஏன் நாமே நேரடியாக சென்று விடக் கூடாதா என்று உங்களுடைய மனது தோணும். ஆனால் எனக்கு நிச்சயமாக தெரியும், வலிமையான தலைமையை முன்னெடுத்து செல்லுவதை போலவே வலிமையான கொள்கையை பேசக்கூடிய அரசியல் இயக்கம் Maraththamizhar Senai மட்டும்தான். தேவர் சாதிக்குள்ளே கொள்கை என்கின்ற ஒரு சொல்லை பேசியவர்கள் Maraththamizhar Senai சார்ந்தவர்கள். வேறு எந்த தலைவரும் அந்த வார்த்தையை உபயோகிப்பதே இல்லை. ஒரு அருவருக்க தகுந்த சொல்லாகவே அதனை பாவிக்கிறார்கள். பணத்தை கொடுத்து ஆட்களை திரட்டுவது, தலைமையிலிருந்தே சுவரொட்டிகளை அச்சடித்து விநியோகிப்பது, வருகிற பொழுதே 100-200 வண்டிகளை எடுத்துக்கொண்டு வருவது, பசும்பொன் தேவர் திருமகனாருக்கு அன்னதானத்தை போடுவது, அதை புகைப்படம் எடுத்துக் கொள்வது, இதுதான் என்கின்ற அரசியல் நிலையில் இருந்து மான உணர்வோடு பாதிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் தன்னுடைய சொந்த ரத்தமாக பாவித்து, தன்னுடைய குடும்பத்தில் ஒரு நல்லது கெட்டது நிகழ்ந்தால் எப்படி காவல்துறையை அணுகுவோமோ அதுபோல பொது விஷயத்திற்காக உயிரை தந்து போராடக்கூடிய வலிமையான கட்டமைப்பை மறத்தமிழர் சேனைக்காக உருவாக்கினோம்.